அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 24/6/2024, திங்கட்கிழமை, குரோதி ஆண்டு ஆனி மாதம் 10ஆம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பொறையுடைமை, குறள் 156. ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். தெளிவுரை: தீங்கு செய்தவரை பொறுத்து கொள்ளாமல் வருந்தினவருக்கு ஒரு நாள்தான் இன்பம், பொறுத்து கொள்பவருக்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு. இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். வீடு கட்டும் எண்ணமும் நிறைவேறும். இன்று தாய் வழி உறவுகளால் நன்மை கிடைக்கும். சிலர் செய்கின்ற வேலையை விட்டுவிட்டு புதிய தொழில் தொடங்குவீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு பணி உயர்வோடு வேண்டியபடியான இடமாற்றம் நிச்சயம் கிடைக்கும். இன்று குடும்பத்தோடு கோவிலுக்கு சென்று நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவீர்கள். கோவிலுக்கு போக வேண்டியது பற்றியும் முடிவும் எடுப்பீர்கள் சிலர். பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை அவ்வளவு நிம்மதியை தராது. இன்று கணவனிடம் அதிக எதிர்பார்ப்பு இருக்கும் உங்களுக்கு. உங்கள் மகளின் நிலை குறித்து இன்று வருத்தப்படுவீர்கள். பொருளாதாரம் தொடர்பான ஆலோசனைகளை உங்களிடம் கேட்க அணுகுவார்கள் என்று. வாழ்ந்த வாழ்க்கையில் பட்ட அவமானங்களை இன்று நினைவுகளாக மற்றவர்களிடம் சொல்ல வைக்கும். நிறைய பேசுவீர்கள் இன்று. காதல் எண்ணம் அதிகமாகும். உங்கள் மகன் இன்று காதல் வயப்படுவார். கொடுத்த வாக்கை காப்பாற்றும் சிந்தனை அதிகம் உங்களுக்கு இருக்கும். இன்று நடக்கும் திருமணங்கள் முன்பே தெரிந்தவருடன் நடக்க அதிகமான வாய்ப்புகள் உண்டு. கல்வியில் நல்ல நிலை இருக்கும். நேரம் தவறாமை கடைபிடிக்க இன்றும் சிரமப்படுவீர்கள். சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மூலம் சில எதிர்ப்புகள் உண்டாகும் என்று. இன்று டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், உணவகம், பால், கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பாலமுருகன், வெங்கட், பாலசுப்பிரமணி, எழில்குமரன், வடிவேல், வசந்தி, ரம்யா, திருப்பதி, மல்லிகா, செண்பகம், ஜோதிலட்சுமி, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், கனகா, மாலதி, ரஞ்சிதம், பூங்கொடி, சைனப் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும் இன்று. கால்களில் காயம் ஏற்படும், கவனம் வேண்டும். இன்று வலதுகண் குறைபாடு, மஞ்சள் காமாலை, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவுக்குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து இப்படியாக நடக்க வாய்ப்பு உண்டு. இன்று நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். இன்று சமையலில் கீரை மற்றும் காளான் உபயோகம் இருக்கும். நொறுக்கு தீனியும் எடுத்துக்கொள்வீர்கள் என்று.
இன்று செம்பு மற்றும் பித்தளை பொருட்கள் நல்ல விநியோகம் இருக்கும். இன்று சிவப்பு, பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.